இந்த ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டேன். என்ன நம்பி
சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அம்மாவையும் பொண்ணையும் ஒரே நேரத்துல. ஆ?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னை பார்த்து மாமான்னு தான் சொல்லுவா.
எந்த வகையில மாமா? உங்களுக்கு கூட பிறந்த தம்பியா?
தூரத்து சொந்தம் மேடம்.
தூரத்து சொந்தம்னா?
தூரம்னா ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குமா?
இவங்க இப்படி பண்ணதுனால அப்பா அம்மாவை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அம்மாக்கு இன்னொரு அஃபேர் ஆயிடுச்சா?
இன்னும் புரியுற மாதிரி சொல்லவா? உனக்கு அவனுக்கு கள்ள தொடர்பு. நீ ஒரு கல்வனின் காதலி.
அவங்க கூட அஃபேர் இருந்துச்சு. அவங்க என் கூட தப்பா இது பண்ணி கன்சீவ் ஆகி, நான் 9th படிக்கும்போது கன்சீவ் ஆகி இப்போ 7 இயர்ஸ் ஒரு பேபி இருக்கு.
ஏண்டா கோவிந்தா, என்னடா ரம்ஜானுக்கு பிரியாணி அனுப்புற மாதிரி சொல்ற?
அப்புறம் நான் ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 8th 9th அந்த டைமில் கன்சீவ் ஆனேன்.
மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
2010ல் வந்து பேபி பிறந்துச்சு. அப்பவும் நான் ஸ்கூல் போயிட்டு தான் இருந்தேன். பேபி பிறக்க
பிரெக்னன்சியோட ஸ்கூல் போனியா? ஸ்கூல்ல எல்லாருக்கும் தெரியுமா?
யாருக்குமே தெரியும், எது எனக்கே தெரியாது அந்த இது. எனக்கு வயிற்றுல கட்டி இருக்கு அப்படின்னு தான் தெரியும், கன்சீவ்னு தெரியாது எனக்கு.
உங்க அம்மா சொன்னாங்களா கட்டின்னு? போய் சொன்னாங்களா உங்ககிட்ட?
சத்திய சோதனை
ரொம்ப.